கர்த்தர் நல்லவர். ஆமென். நல்லவராய் இருந்தார். ஹல்லேலூயா. இந்த 3 நாளும் ஜெபம் எத்தனை பேருக்கு ஆசீர்வாதமா இருந்ததா இருந்தது? கரங்களை உயர்த்தி நன்றி செலுத்துங்க. ஹல்லேலூயா. உண்மையாவே ஆசீர்வாதமா தான் இருந்தது. ஹல்லேலூயா. இன்றைக்கு நம் கர்த்தருடைய முதல் பாடலா இருக்கட்டு, ஜெபமா இருக்கட்டு, வசனமா இருக்கட்டு, நம்ம எதையும் ஜெபத்தோடு உணர்ந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாடுனீங்கன்னா அதுல ஒரு விடுதலையை உங்க வாழ்க்கையில கண்டுகொள்ள முடியும். ஹல்லேலூயா. நாங்க வரும்போது எண்ணி எண்ணி ஸ்துதிக்குவான் என்ற பாடல பாஸ்டர் ஒரு லைன் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படியே கர்த்தருடைய மகிமை பாடல்கள் மூலமா வெளிப்பட்டு கொண்டே இருந்தது. ஒரு 5-6 பேர் தான் இருந்தோம். 50 பேர் இருந்ததுக்கு அளவுல பிரசன்னம் இறங்கி கொண்டே இருந்தது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருந்தார். ஆமென். வர வேண்டிய பிள்ளைகளை துரிதமாய் ஆண்டவர் கூட்டி சேர்க்கும்படி மனதில் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. சில சபைகளில உபவாச ஜெபம் இப்போ அந்த 3 நாளா வைத்தது இதற்கு எல்லா பிள்ளைங்களும் ஆயத்தமாகி இதுல கலந்து கொள்ளணும், அது ஆசீர்வாதமானதா இருக்கும்னு ஏற்படுத்தப்பட்டது. ஆனா வந்திருக்கிறது எத்தனை பேர் தான்? கொஞ்சம் பேர். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். ஹல்லேலூயா. ஆனால் யோசுவா 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே யோசுவா ஜனங்களிடத்துல சொல்லுவாரு, இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று. ஹல்லேலூயா. நாம் அற்புதத்தை பெற வேண்டுமேயானால் முந்தின நாளே நாம் ஆயத்தமாக வேண்டும். ஹல்லேலூயா. நாளைக்கு நான் ஆராதனைக்கு போகிறேன், கர்த்தர் எனக்கு அற்புதத்தை செய்ய வேண்டும், என் வாழ்க்கையில் இருக்கிற கட்டுகள் உடைக்கப்பட வேண்டும், என் வாழ்க்கையிலே சமாதானம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்க ஜெபத்தோடு வரணும். ஹல்லேலூயா. இங்க வந்திருந்துட்டு ஜெபிக்கிறது அல்ல, வரும்போதே நீங்க ஆயத்தத்தோடு வரணும். நான் இன்றைக்கு கர்த்தரை ஆராதிக்க போகிறேன், இன்றைக்கு கர்த்தருடைய ராபோஜனத்தை நான் புசித்து பானம் பண்ண போகிறேன், இன்றைக்கு என் வாழ்க்கையில விடுதலை வர வேண்டும் என்று சொல்லி விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் ஆயத்தத்தோடும் நீங்க இந்த இடத்துல வரணும். ஹல்லேலூயா. ஏதோ கிடைச்ச நேரத்துக்கு வரவே கூடாது. ஆமென். ஆராதனை எத்தனை மணிக்கு? 5 மணிக்கு. ஃபர்ஸ்ட் கிளாக் ஓடலையோ? அப்போ இப்போ வந்தவங்க எல்லாம் கை விட்டுங்க. இப்ப 2-3 பேர் வந்தாங்க. ஹல்லேலூயா. ஏன்னு தெரியுமா? ஆராதனை இத்தனை மணிக்குன்னு குறிக்கப்பட்டு ஒரு ஊழியக்காரர் சொல்லி இருக்கிறாங்கன்னா அந்த 5 மணிக்கு முன்னாடி 4:55க்கு இங்க ஏசப்பா அமர்ந்திருப்பாரு. ஏன் தெரியுமா? என் பிள்ளைங்க வருவாங்க, என் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கணும்னு ஆண்டவர் இங்க உட்கார்ந்து காத்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளைகள் துக்கத்தோடு வருவாங்க, வேண்டுதலோடு வருவாங்க, விண்ணப்பத்தோடு வருவாங்கன்னு அவர் காத்திருக்கிறார். ஆனா நாம என்ன செய்கிறோம்? அவரை காக்க வச்சுட்டு டைம் கிடைக்கும் போது வருகிறோம். ஹல்லேலூயா. இன்னைக்கு லீவு நாள் தானே, சீக்கிரமா வரலாம் இல்லையா எல்லாருக்கும்? இனி தேவ பிள்ளைகள் நீங்க ஒரு முடிவெடுக்கணும். ஆராதனை ஆரம்பத்திற்கு முன் ஒரு நிமிஷத்துக்கு முன்பதாகவது நான் இந்த ஆலயத்துல வந்து சேரணும். முடிஞ்சு ஆசீர்வாதம் சொன்ன பிற்பாடு இந்த இடத்துல இருந்து நான் கடந்து செல்லணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் நீங்க எடுக்கணும். ஹல்லேலூயா. அப்படி நீங்க ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியமா எழும்பும் போதுதான் உங்களுக்காகவும் ஆண்டவர் வைராக்கியமா எழும்பி காரியங்களை நடப்பிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். இன்றைக்கு ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் அதனுடைய 11ஆம் அதிகாரம் 28, 29வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து
எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன்.
இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் எண்ணத்தினாலெனில் அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன்
எண்ணத்தினாலெனில் அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால்
கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி
தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறான்.
போஜனபானம் பண்ணுகிறார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்மை நாம என்ன செய்யணுமா?
நிதானி.
நிதானித்து அறிந்து பார்க்கணும்.
ஆமென்.
எல்லாரும் பேசுற நானும் தான் பரிசுத்தவான் கிடையாது. ஹல்லேலூயா. எல்லாருக்கும் குற்றங்கள் வரும், குறைகள் உண்டு, கோபங்கள் வரும். ஹல்லேலூயா. எல்லாரும் கணவன் மனைவி குடும்பமா இருக்கிறவங்க தான் இல்லையா? எல்லா வீடுகளிலும் வருகிற பிரச்சனைகள் ஊழியக்காருடைய குடும்பங்களிலும் உண்டு. ஹல்லேலூயா. ஆனால் வேதம் சொல்லுகிறது, எந்த மனுஷனும் தன்னை தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண வேண்டுமா? கடைசியா நம்ம எப்ப திருவிருந்து எடுத்தோம்? இப்ப இன்னைக்கு அடுத்தது எடுக்க போகிறோம் இல்லையா? அப்ப இதுவரையிலும் நம்ம என்ன செய்திருக்கிறோம், என்ன காரியம் ஆண்டவருக்கு பிரியமில்லாதது செய்திருக்கிறோம், ஆண்டவருடைய கரத்தில் இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஏன் தெரியுமா? இன்னைக்கு அவருடைய சரீரத்தை புசிச்சு அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணும்படி வந்திருக்கிற நாம அவரிடத்திலிருந்து பங்கை பெற்றுக் கொள்ளும்படி வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. நமக்கென்று வைத்திருக்கிற பங்கை, நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை, நமக்கென்று விற்கப்பட்ட அந்த சரீரத்தினுடைய பங்கை, ரத்தத்தினுடைய பங்கை நாம் என்ன செய்ய வந்திருக்கிறோம்? பெற்றுக் கொள்ளும்படிதான் நாம் வந்திருக்கிறோம். அப்போ அதை நாம் தன்னைத்தானே நம்ம என்ன செய்ய வேண்டுமா? சோதித்து அறிந்துதான் நாம் இதில் எடுக்க வேண்டும். பாவங்களுக்கு மன்னிப்பு கிடையாது. நீங்க நினைச்சுக்கிடுங்க. என்னிடத்துல ஒரு சகோதரி, ரட்சிக்கப்பட்ட சகோதரி தான் இன்னொரு ரட்சிக்கப்பட்ட சகோதரியை குறிச்சு சொன்னாங்க.
அந்த சகோதரி திருவிருந்து எடுத்தாங்களான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஆமா எடுத்தாங்க. அப்போ அந்த சகோதரி எப்ப பார்த்தாலும் புருஷனை சந்தேகப்படுறாங்களாம், எப்ப பார்த்தாலும் மத்தவங்க சாபம் போட்டு கொண்டிருக்கிறாங்களாம், எப்ப பார்த்தாலும் கெட்ட வார்த்தை பேசி கொண்டிருக்கிறார்களாம். ஹல்லேலூயா. நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளா இருந்தா நம்ம நெருக்கும்படி, நம்மை கோபப்படுத்தும்படி சத்துரு ஒரு பக்கம் எழுப்பி வந்து கொண்டுதான் இருப்பான். ஆனா அவர்களுக்கு ஒத்த பதிலை நாம் கொடுத்தோமே ஆனால் நாம் தோற்றவர்கள். ஹல்லேலூயா. கர்த்தரிடத்திலிருந்து நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள ஒரு நாள் முடியாது. ஆண்டவருடைய சரீரத்தை புசித்து ரத்தத்தை பானம் பண்ணுகிற நமக்கு ஒரு மறுரூபம் வரையலைன்னா, ஒரு மாற்றம் வரையலைன்னா, இன்னும் பழைய மனுஷனை தலை தூக்கி கொண்டிருக்கிறதுனா அப்பப்போ ஒரு அடி கொடுக்கணும். ஹல்லேலூயா. எங்க முன்னாடி ஒரு ஊழியக்காரர் சொன்ன ஞாபகம் இருக்கிறது. சில மரித்தவர்களை சிலர் எரிப்பாங்க தானே. எரிக்கிற பொழுது அந்த எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் போது அந்த சரீரமானது தீ பத்திட்டு இருக்கும்போது மேல எழும்பி எழும்பிதான் அது என்ன செய்யுமா, கீழே இருக்குமா. முழுசும் எரிஞ்சு போறது வரை அது எழும்பி கொண்டே இருக்குமா. அப்போல்லாம் அந்த கட்டியான், அந்த வெட்டியான், அப்படி எந்த ஒரு பேர் அதுக்கு உண்டு. அந்த மனுஷன் அப்பப்ப அந்த கம்பை வச்சு அடிச்சு அந்த சரீரத்தை, அந்த உடலை தாத்து கொண்டே இருப்பாராம். ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? அது எழும்பி துள்ளி துள்ளி வேற எங்கேயாவது போயிடுச்சுன்னா அது எரிக்க வேண்டிய இடத்துல என்ன செய்ய முடியாது, எரிந்து சாம்பலாக முடியாது. அதனால அந்த வெட்டியான் என்ன செய்வானா, அது எப்பொழுதெல்லாம் எழும்புதோ அப்பொழுதெல்லாம் அதை அடித்து தாத்து தாத்து வைப்பானா. அவனுடைய வேலை அது. ஹல்லேலூயா. என்று யோசிக்கிறீங்களோ? ஊழியக்காரங்களுடைய வேலை அதுதான். நீங்க எப்ப எல்லாம் சரீரத்துல எழுப்புறீங்களோ, எப்ப எல்லாம் ஆவிக்கு விரோதமா எழுப்புறீங்களோ, உங்க மாம்சம் வெளிப்படுதோ, ஆண்டவர் உங்களுக்கு வார்த்தையை கொண்டு அடிச்சு அடிச்சு இருத்துவாரு. நீ எழும்பாத, நீ ஓடாத, குதிக்காத, பொறுமையோடு காத்துரு. ஹல்லேலூயா. அப்படித்தான் நம்முடைய சரீரம், ஆத்துமா, நம்முடைய ஆவி என்ன செய்து கொண்டிருக்கிறது? மாம்சத்துக்கு விரோதமாய் போராடி கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. ஆனால் அதை ஜெயிப்பதற்கு நமக்கு என்ன வேணும்? பலன் வேணும். ஹல்லேலூயா. பாவங்கள் வருகிற பொழுது, கோபங்கள் வருகிற பொழுது நாம் நினைத்து பார்க்கலாம், ஆண்டவரே, நான் உடைய சரீரத்தை புசிக்க போகிறவா, நான் உடைய அந்த ரத்தத்தை பானம் பண்ண போகிற பிள்ளை, நான் இந்த வார்த்தையை பேசக்கூடாது, நான் இந்த இடத்துல போகக்கூடாது, இந்த கூட்டத்துல நான் கலக்க கூடாது, இந்த இடத்துல இருக்கிற ஆகாரத்தை நான் புசிக்க கூடாது என்று சொல்லி நமக்கு ஒரு வரையறை நமக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. காணுகிற இடமெல்லாம் போயிடுச்சு, பந்தி வைக்கிற இடங்களில் எல்லாம் சாப்பிட்டு ஆண்டவரை இந்த இடத்துல வந்து பரிசுத்தவானாய் நாம் ஆண்டவருடைய பிள்ளை என்று பரிசுத்தவானாய் காட்டி கொண்டிருந்தால் ஒரு நாள் உங்களுடைய குட்டு வெளிப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த மனுஷனும் ஆண்டவருக்கு முன்பாக ஒருவனும் மறைக்கவே முடியாது. பார்வைக்கு மறைவானது ஒன்றுமில்லை, அவருடைய பார்வைக்கு எல்லாம் வெளியரங்கமா இருக்கிறது. ஹல்லேலூயா. உங்களிடத்துல நீங்க சாட்சி சொல்லி என்ன செய்ய போறீங்க? எடுக்க போகிறீங்க. அதனால பாஸ்டர் கொடுக்கிறவங்களுக்கு என்ன இல்ல, தப்பு கிடையாது. அதனாலதான் சாட்சி சொல்லுங்கன்னு சொல்றது. நான் ஆண்டவருடைய சரீரத்தை புசிச்சு ரத்தத்தை பானம் பண்ண நான் தகுதி உள்ளவனா இருக்கிறேன், தகுதி உள்ளவனா இருக்கிறேன்னு நம்ம வாயினால அறிக்கை பண்ணிதான் நாம எடுக்கிறோம். ஹல்லேலூயா. அதனால குற்றம் யாரிடத்துல கேட்கப்படும்? நம்மிடத்துலதான் கேட்கப்படும். ஏன்னா அவங்க வசனத்தின்படி சொல்லி தருவாங்க, இதை செய்யக்கூடாது, இப்படி இருக்க வேண்டும் என்று நமக்கு போதிக்கிறவங்க போதிச்சுட்டே இருப்பாங்க. அதற்கு கீழ்ப்படிந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? நடக்க வேண்டும். ஹல்லேலூயா. எந்த மனுஷனும் தன்னை தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். என்னத்தினாலெனில் அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததுனால், அவருடைய சரீரம் என்னன்னு நம்ம அறியாததுனால, சாதாரணமா ஒரு கோழி, ஒரு ஆடு அல்ல ஒரு மனுஷன் அடிபட்டு இருந்தா கூட அதை பார்த்து நம்ம என்ன செய்வோம்? பிக்கப்பட்ட ஒரு சரீரம் நம்ம முன்னாடி இருக்குதுன்னா எப்படி இருக்கும்? ஒரு தடவை நாங்க மஸ்கட்ல இருக்கிற பொழுது சபைக்கு போறதுக்காக வாகனத்தை எடுத்ததுதான் உண்டு. ஒரு மனுஷன் ஓடி சைக்கிள்ல வந்து இந்த கால்ல உள்ள ஒரு பீஸ் அப்படியே விழுந்துட்டு துண்டாட்டு, நம்ம வேண்டியது வேற என்ன, வேற ஒரு வாகனம் இடித்தது. ஆனா நாங்க ஆலயத்திற்கு போக கிளம்பி இருக்கிறோம். கிளம்பி கார் எடுத்ததுதான் உண்டு. இருதயமெல்லாம் துடித்து கொண்டிருந்தது. ஏன்னா அவருடைய காலில் இருந்து ஒரு பெரிய பீஸ் சட்டை கீழே விழுந்து அந்த ரத்தம் அப்படி ஒரு முக்கோண வடிவில் அவருடைய காலில் இருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது. அதை பார்க்கும் போதே நமக்கு என்ன இருக்கு, ஐயோ அந்த மனுஷனுக்கு எவ்வளவு வேதனை இருக்கும் நம்ம சிந்திக்கிறோமா இல்லையா? அப்போ முழு சரீரத்திலும் கால்களில கைகளில ஆணிகள் கடாவப்பட்டு, விழாவில குத்தப்பட்டு, தலையில முட்கிரீடம் சூடப்பட்டு, நமக்காக அணு அணு அத்தனை வேதனைகளையும் நமக்காய் சகித்த இயேசுடைய சரீரம் இன்னதென்று நாம் அறியாம போகவே கூடாது. ஹல்லேலூயா. அதனால அவருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததனால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜன பானம் பண்ணுகிறான்.
போஜனபானம்
ஹல்லேலூயா. நம்ம அதை அறிந்து உணர்ந்து குற்றங்களை அறிக்கையிட்டு தான் நம்ம என்ன செய்யணும்? அந்த திருவிருந்திலே, இந்த ராப்போஜனத்திலே நம்ம கலந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. பங்கை பெறுகிற நாம் ஒரு வேதத்துல ஒரு சம்பவம் உதாரணத்துக்கு ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லி இருப்பார். இளைய குமாரனுடைய காரியம். ஹல்லேலூயா. லூக்கா 15வது அதிகாரத்திலே அந்த சம்பவம் இருக்கிறது. எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. இன்றைக்கு நாம் கர்த்தருடைய அன்பை நாம் இந்த வசனத்திலிருந்து தியானித்து நாம் அடுத்த பகுதிக்காய் கடந்து செல்லலாம். லூக்கா 15வது அதிகாரத்திலே இளைய குமாரன் ஒருவன் வந்து தன்னுடைய தகப்பனிடத்திலே கேட்கிறான், ஆண்டவரே, தகப்பனே, உம்முடைய ஆஸ்திகளில் எனக்கு வர வேண்டிய பங்கை நீர் என்ன செய்யணும், தரணும் அப்படின்னு கேட்கிறாரு.
எனக்கு வர வேண்டும்.
ஹல்லேலூயா. கேட்ட உடனே அந்த தகப்பன் என்ன செய்துட்டாரு?
ஆஸ்தியை
ஆஸ்தியை பங்கிட்டு கொடுத்தாராம். தகப்பன் நல்ல தகப்பன் தானே, பிள்ளை கேட்ட உடனே கொடுத்துட்டாரு இல்லையா? ஆனா அந்த பிள்ளை பங்க வாங்கிக்கிட்டு அப்பாவோடு கூட இருந்திருக்கணும். ஹல்லேலூயா. அப்பாவை விட்டு என்ன செய்துட்டான்? அவன் தன்னுடைய ஆஸ்தியை என்ன செய்ய விற்று தூர தேசத்துக்கு போயிட்டானா. தூர தேசத்திற்கு போய் எல்லாவற்றையும் விற்று துன்மார்க்கமாய் நடந்து அவ்வளவுத்தையும் அழித்து போட்டானா. ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய பந்தியை எடுக்கிற நாம் அப்பாவிடத்துல பங்கை பாதம் கழுவுறது எதுக்கு பங்கா? ஆண்டவரிடத்துல நமக்கு பங்கு உண்டு. பங்காளியாய் மாறுவதற்கு தான் நாம் அதை அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப அந்த பங்கை பெற்றுக்கொண்ட நாம் இன்றைக்கு பல நேரங்களிலே தூரமாய் போய் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அநேகரை பார்க்கிற பொழுது, அநேகருடைய காரியங்களை கேட்கிற பொழுது பாஸ்டர் திட்டிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல மாத்திரம் வந்து நல்ல பிள்ளையாட்டம் திருவிருந்துல கலந்து கொண்டுருவாங்க. ஹல்லேலூயா. ஆனால் அவருடைய சுபாவம் மாறவில்லை, ஜென்ம சுபாவம் மாறவில்லை, அவருடைய பழைய நிலைமை மாறவில்லை, அப்படியே தான் இருக்கிறது. ஒரு மாற்றத்திற்கு அவர்கள் வழி இடம் கொடுக்கவே இல்லை. பாருங்க, அந்த இளைய மகன் எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு தூர தேசத்துக்கு போனான். தகப்பனை விட்டு என்ன செய்துட்டான்? தூர தேசத்திற்கு போய் அத்தனையும் அவன் துன்மார்க்கமாய் அழித்து விட்டான். பாருங்க, அழித்து விட்டு ஒரு அங்க பக்கத்துல இருந்த ஒரு மனுஷனோடு கூட சேர்ந்தான். ஏன் தெரியுமா? இவனுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை. ஹல்லேலூயா. அப்பாவோடு கூட இருக்கும்போது கஷ்டம் தெரியல, அவனுக்கு என்ன தேவைன்னு தெரியல, எல்லாவற்றையும் தகப்பன் சந்தித்து கொடுத்தார். இன்றைக்கு நமக்கும் அதுதான். ஆண்டவரோடு கூட நாம் நடக்கிற பொழுது, ஆண்டவரை முதன்மையாய் வைத்து செயல்படுகிற பொழுது நமக்கு என்ன தேவையோ அழகா தருவாரு. ஹல்லேலூயா. நம்ம அதிக ஆசைப்பட்டதெல்லாம் ஒருவேளை கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நமக்கு என்ன தேவை, நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன தேவை, நாளைய தினத்துக்கு என்ன தேவை, அடுத்த நாள் ஒவ்வொரு நாளும் அழகாய் நடத்துகிற தகப்பன். ஹல்லேலூயா. ஆனால் இந்த மகன் எல்லாவற்றையும் அழித்து விட்டு இன்னொரு மனுஷனோட கூட இருந்து பன்றிக்கு போடுகிற தவிடை தின்று கொண்டிருந்தான். நாம். ஹல்லேலூயா. அப்பொழுதுதான் இவனுக்கு தெளிந்த புத்தி வந்ததாம். அநேகருக்கு ஆண்டவரோடு கூட இருக்கும்போது அவருடைய அன்பு ருசிக்க முடியல. ஹல்லேலூயா. ஒன்றும் இல்லாம வரும்போது அன்றைக்கு என்ன ஆண்டவர் நடத்தினாரே, அதை யோசித்து என்ன பிரயோஜனம்? ஹல்லேலூயா. எல்லாம் கைவிட்டு போகிறதற்கு முன்பதாக நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். இவனுக்கு தெளிந்த புத்தி உள்ள வந்தபோது அவன் நினைக்கிறான், நான் என் அப்பாவிடத்துல போய் வரத்துக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், உமக்கு விரோதமா பாவம் செய்தேன், என்னை மன்னியோன்னு சொன்ன என் அப்பா என்ன செய்வாரு? மன்னிப்பாரு. எனக்கு நான் ஏன் இப்படி பட்டினி கிடந்து சாகணும், என் அப்பா கிட்ட போலாம் அப்படின்னு சொல்லி அவன் மனதுல தீர்மானம் பண்ணி கொண்டு அவன் தகப்பன் வீட்டுக்கு நேராய் போகிறான். பாருங்க, அவன் போகிறதை தகப்பன் தூரத்திலிருந்து தன்னுடைய மகன் வருகிறதை கண்டு அவர் என்ன செய்தாராம்?
20வது வசனம் வாசிங்க.
எழுந்து புறப்பட்டு
எழுந்து புறப்பட்டு
தன் தகப்பனிடத்தில் வந்தான்.
தன் தகப்பனிடத்தில் வந்தான்.
அவன் தூரத்தில் வரும்போதே அவனுடைய தகப்பன் அவனை கண்டு
அவன் தூரத்தில் வரும்போதே அவனுடைய தகப்பன் அவனை கண்டு மனதுருகி ஓடி அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான்.
மனதுருகி ஓடி அவன் கழுத்தை கட்டி அவனை முத்தம் செய்தான்.
ஹல்லேலூயா. எவ்வளவு நல்ல தகப்பன் நினைச்சு பாருங்க. ஆஸ்திய வாங்கிட்டு போய் எல்லாத்தையும் விற்று அவன் துன்மார்க்கமாய் நடந்து தன் தகப்பனுக்கு வேதனையை கொடுத்தவன். ஆனாலும் ஒரு நாள் அவன் மனம் திரும்பி வந்த பொழுது தகப்பன் அணைத்து கட்டி முத்தமிட்டாராம். ஹல்லேலூயா. ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் யாராகிலும் இந்த கர்த்தருடைய பாத்திரத்திலே நீங்கள் பங்குள்ளவர்களாய் ஆன பிற்பாடு நீங்கள் ஏதாகிலும் ஆண்டவரிடத்துல பங்கை பெற்றவர்கள் தூரத்திலே போயிருந்தீர்களே ஆனால் இன்றைக்கு நீங்கள் அந்த காரியத்துல மன்னிப்பை பெற்றுக்கொண்டு நீங்க இதை எடுக்கணும். ஹல்லேலூயா. இல்லைன்னா நம்ம எல்லாரும் எப்படியா அதை சோதித்து எடுக்கலைன்னா சிலர் மரித்திருக்கிறார்களாம், சிலர் வியாதி உள்ளவர்கள் ஆகியிருக்கிறார்களாம். ஹல்லேலூயா. அவர் ஒரு மன்னிக்கிற தகப்பனாய் அந்த மகனை ஏற்றுக்கொண்டு குமாரன் அதுக்கு பிறகுதான் அவர் சொல்றாரு. முதல்ல மனசுல நினைத்த பொழுதே தகப்பன் ஓடி போய் அவரை கட்டி முத்தம் இடுகிறார். ஹல்லேலூயா. நம்ம மனசுல யாரிடத்துல போய் சொல்ல வேண்டாம், நம்முடைய குற்றங்களை சொல்லணும். ஆண்டவரே, நான் இவ்வளவு பாவம் செய்திருக்கிறேன், இந்த மாதிரி துணிகரமா நடந்திருக்கிறேன், இந்த மாதிரி இடத்திற்கு போகாத இடத்துக்கு போயிருக்கிறேன், செய்யக்கூடாததை செய்திருக்கிறேன், அப்பா என்ன மன்னிங்கன்னு உள்ளத்தின் அடி ஆழத்திலிருந்து உணர்ந்தவர்களாய் பாவத்தை நீங்க அறிக்கையிடணும். ஹல்லேலூயா. இடுகிற பொழுது கர்த்தர் மன்னித்து அணைத்து எடுப்பார். ஹல்லேலூயா. அந்த தகப்பன் என்ன செய்தான் தெரியுமா? 22வது வசனம். அப்பொழுது தகப்பன் தன் ஊழியக்காரரை நோக்கி, நீங்கள் உயர்ந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்தி இவன் கைக்கு மோதிரத்தையும் கால்களுக்கு பாதரட்சியும் போடுங்கள். ஏன்னா இவன் தூரத்துல போய் எல்லாத்தையும் இழந்துட்டான், இப்ப திரும்பி வந்திருக்கிறான். ஏன்னா தகப்பன் என் அநேக வேலைக்காரர்களுக்கு அவன் படி அளக்கிறவனா இருக்கிறபடினாலே தன் மகன் ஒன்றுமில்லாதவனா இருக்க அவர் விரும்புவாரா? விரும்ப மாட்டார். ஹல்லேலூயா. இந்த உலகத்திலும் எத்தனையோ பேர் ஆஸ்தியோடு அந்தஸ்தோடு பெரிய பெரிய பொறுப்புகளிலே இருக்கிற பொழுது கர்த்தரை ஆராதிக்கிற அவருக்கென்று உண்மையாய் இருக்கிற பிள்ளைகளை அவர் தரித்திரத்திலே விடுகிறதே இல்லை. ஹல்லேலூயா. தரித்திரம் அடைய விடவே மாட்டார், வெட்கப்பட விடவே மாட்டார். எழும்ப முடியலப்பா, எழும்ப முடியலப்பான்னு சொன்னா நம்ம ஜனத்தார் மத்தியில வெட்கப்படதான் செய்வோம். ஹல்லேலூயா. ஞானத்தோடு ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஊழியக்காரிடத்துல ஆலோசனை கேளுங்க. கேட்டு அந்த தகப்பன் பரம தகப்பனை பற்றி கொள்ளணும். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய ராப்போஜனத்தை அனுசரிக்கிற வந்திருக்கிற நாம் நம்மை நாமே நிதானித்து அறிய வேண்டும். ஹல்லேலூயா. நான் இந்த பங்குள்ள கர்த்தருடைய பாத்திரத்திலே பங்கு கொள்ளும்படி வந்திருக்கிறேன். நான் எவ்வளவோ தூரம் போயிருக்கிறேன், எவ்வளவோ ஆண்டவரை விட்டு நான் விலகி போயிருக்கிறேன். நான் என் துணிகரமா அநேக நேரத்திலே இதை நான் பங்கு பெற்றிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஏன் தெரியுமா? இந்த உபவாச ஜெபம் இதற்காக ஏற்படுத்தப்பட்டது. பிள்ளைகள் எல்லாரும் ஆயத்தமாக இதுல கலந்து கொள்ள வேண்டும், இதனுடைய வாழ்க்கையில விடுதலையை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஆயத்தப்படுத்தப்பட்டோம். அநேகரால் இதுல கலந்து கொள்ள முடியாதபடி இருந்ததற்கு காரணம் என்ன என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் அறிகிறார் என்று சொல்லுங்க. நான் வீட்டுல சும்மா இருந்தது உண்மைதான், ஆராதனைக்கு வராமல் இருந்தது உண்மைதான் ஆண்டவரே, ஆயத்தமாவதற்கு எனக்கு நேரம் கிடைத்தோம், நான் ஆயத்தமாகாதது உண்மைதான் அப்பா, என்ன மன்னிச்சு இதுல தகுதிப்படுத்துங்க ஆண்டவரிடத்திலே கேளுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மை நாமே சோதித்து அறிந்தால் நாம் என்ன செய்ய மாட்டோம்? நியாயம் தீர்க்கப்படும். ஹல்லேலூயா. 30வது வசனம் சொல்லுகிறது, இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாயிருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். ஹல்லேலூயா. உண்மை ஆண்டவரிடத்துல சொல்லிடுவோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை அடிக்க மாட்டாரு, திட்ட மாட்டாரு. எல்லாவற்றையும் அழித்த மகனை தகப்பன் ஏற்றுக்கொண்டு அணைத்து முத்தமிட்டாரே ஆனால் அதற்கு மேலான பரம தகப்பன் நம்மை நேசிக்கிறவர். அவரிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லவே மாட்டார். அவர் மன்னிக்கிற தகப்பன், 1000 தலைமுறைக்கும் இரக்கம் செய்கிறவர். ஹல்லேலூயா. அந்த தகப்பனிடம் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். 32வது வசனம் சொல்லுகிறது, நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோட ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? நம்ம ஆண்டவருடைய பிள்ளைதான். அந்த இளைய குமாரன் தூரம் போனது உண்மைதான், திரும்பி வந்தபோது ஏற்றுக்கொண்டது போல நாம் இன்றைக்கு உண்மையாய் நம்முடைய குற்றங்களை ஒப்பு கொடுத்து எடுக்கிற பொழுது சில நேரங்களிலே அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சடுதியில் சகாயம் இன்றி சடுதியில் நாசமடை. அப்போ நமக்கு கடிந்து கொள்ளுதல் வருகிற பொழுது அதை கேட்டு நம்ம என்ன செய்யணும்? திருந்தணும். திருந்தாத பட்சத்துலதான் அந்த வசனம் சொல்லுகிறது, நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோட ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிற்பாடும் பாவம் ஒரு நாளும் நம்ம விடாதபடி தொடர்ந்து கொண்டிருக்குதே ஆனால், நாமும் அதை விரும்பிக் கொண்டிருப்போமே ஆனால் நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை, ஆனால் சிக்ஷை நமக்கு உண்டு. ஹல்லேலூயா. எத்தனை தரம் உனக்கு நான் ஊழியக்காரரை கொண்டு பேசினேன், எத்தனை தரம் நான் உனக்கு உணர்த்தினேன், நீ ஏன் கீழ்ப்படியவில்லை என்று சொல்லி நாம் நம்முடைய பிள்ளைகளை தண்டிப்பது போல கர்த்தரும் நம்மை சிட்சிப்பார். ஹல்லேலூயா. ஆனால் ஆக்கினைக்குள்ளாக நம்மை கர்த்தர் விட மாட்டார். ஹல்லேலூயா. நல்ல தகப்பனாய் இருக்கிற அதனால இனி வருகிற பகுதிகளில நீங்க ஒப்பு கொடுத்து இப்பொழுதே ஆயத்தமாகுங்கப்பா, என்னுடைய தப்புதங்கள் எல்லாம் மன்னிங்க ஆண்டவரே, நான் இதுவரையில் அழிந்து போகாதது இருப்பது உங்க கிருபைதான் சொல்லி ஒரு நிமிஷம் ஜெபிச்சுட்டு நான் முடிக்க போகிறேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தாவே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தகுதிப்படுத்துங்கப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆயத்தப்படுத்துங்க ஆண்டவரே. ஏனோ தானோ என்று நாங்கள் இதில் எடுக்காதபடிக்கு உண்மையாய் உணர்ந்து கர்த்தாவே அப்பா இந்த பாத்திரத்திலே பங்கு கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை இது. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கிய கிருபை இது. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கிய கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. பலவீன நேரத்திலெல்லாம் என்னை பலப்படுத்திய கிருபை இது. பலவீன நேரத்திலெல்லாம் என்னை பலப்படுத்திய கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. ஹல்லேலூயா. தகப்பனே, ஆண்டவரே, உம்முடைய கிருபை நாங்கள் எவ்வளவோ நேரம் வழி விலகி போன போதிலும் உங்க கிருபை எங்களை தாங்கி கொண்டது ஆண்டவரே. நாங்கள் அழிந்து விடாதபடிக்கு இதுவரையிலும் எங்களை நிலைநிறுத்தி இருக்கிறது ஆண்டவரே. உமக்கு நாங்கள் நன்றி உள்ளவர்களாய் ஜீவிக்க உதவி செய்யுங்கப்பா.